நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
தமிழ்நாட்டு மக்களின் நலன்களை மறந்துவிட்டு பட்ஜெட்டை திமுக தாக்கல் செய்துள்ளதாக தவெக தலைவர் விஜய் விமர்சித்துள்ளார். விலைவாசி ஏற்றத்தை கட்டுப்படுத்த பள்ளி மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் எப்போது வழங்கப்படும் என்பது உள்பட முக்கியமான அறிவிப்புகள் இல்லாத போலித்தனம் அதிகமுள்ள பட்ஜெட் என குற்றம் சாட்டியுள்ள அவர், மாதந்தோறும் மின்கட்டண கணக்கீடு, பழைய ஓய்வூதிய திட்டம், கேஸ் மானியமாக 100 ரூபாய், ரேஷனில் கூடுதல் சர்க்கரை என ஏற்கனவே திமுக அளித்த வாக்குறுதிகள் என்ன ஆனது என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.